Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோ இல்லாமல் T N P S C group four போட்டித் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரியில் பப்ளிஷ் ஆயிருமா? இந்த கேள்வி போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நிறைய தேர்வர்களுக்கு இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு T N P S C அறிவிச்சிருக்காங்க. அதன்படி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி T N P S C அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரலை. ஸோ அதனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி T N P S C கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக கடந்த வருடம் வராத காரணத்தினால இந்த வருடம் அவங்க சொன்னபடி அந்த ஜனவரியிலே பப்ளிஷ் ஆயிரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, நான் குரூப் ஃபோர் எழுதணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் புக் எடுக்கவே இல்லை. இன்றைக்கி படிக்க ஆரம்பித்தா இந்த தேர்வில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வராத வரைக்கும் அவங்க வந்து இயல்பாக அந்த பாடத்திட்டத்தில் கவனம் செலுத்தாமல் இருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே இவங்களுக்கு இந்த கேள்வி வரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கும் அரசு வேலை கிடைக்க அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு T N P S C annual planner. So இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன அரசு பணிகள்லாம் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த தகவல் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் தான் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கொடுத்துருக்காங்க. முக்கியமான ரீசன் வந்து நமக்கு ஏற்கனவே சொன்னது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடு வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வரலை. அதன் அடிப்படையில் ஜனவரிலேயே நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரியில் எனி டைம் வந்து நமக்கு பப்ளிஷ் ஆகலாம். பொங்கலுக்கு முன்னாலே இருக்கலாம் அல்லது பொங்கலுக்கு பின்னாலே இருக்கலாம். ஸோ நாம் வந்து உறுதியாக வருமா அப்படின்னா வருவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றொம்பது சதவீதம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கிறது தான் இப்போதைக்கு நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ இதற்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா tentative month of examination June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருப்போம், எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து ஜனவரியில் கன்ஃபார்மாக நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றதுனால நீங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளே சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. ஸோ அதுதான் நம்ம வந்து இந்த ஆனுவல் பிளானர் மூலமாக நாம் வந்து தெரிஞ்சுக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த தேர்வு எழுதணும், நம்மளும் பாஸ் பண்ணணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்குள்ளே நம்மளும் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த விஷயம் நம்ம வந்து தவற விட்டுட்டோம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் படிக்க ஆரம்பிச்சிருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வீண் பண்ணிட்டோம், இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம படித்து பாஸ் பண்ணி அரசு வேலைக்குள்ளே போக முடியுமா இப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து கவர்மெண்ட் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு அதாவது எதிர்பாராத ஒரு லக் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, நவம்பர் அதாவது ஜனவரியில் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பொதுவாக வந்து ஏப்ரல் அல்லது மேலே கண்டிப்பாக எக்ஸாம் வந்துடும். ஸோ இந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தல் அந்த ஏப்ரல் மேலே வரும் அப்படின்றதுனால ஒரு மாதம் தள்ளி நமக்கு ஜூனில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ அது வந்து உண்மையிலே ஒரு பெரிய அட்வான்டேஜ். நமக்கு வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மாதம் வந்து முழுமையாக படிக்கிறதுக்கான டைம் இருக்குது. ஸோ ஆறாவது மாதம் அதாவது ஜூன் மாதத்தில் லாஸ்ட்டில் வச்சாங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு மாதம் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆறு மாதம் வந்து டைம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோர் எழுதணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ படித்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகன்றது உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லாத ஒன்று. ஸோ ஆறு மாத காலம், அதாவது குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஆறு மாத காலம் அப்படின்றது போதுமானது. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி டென்த்து படித்து ப்ளஸ் டூ படித்து டிகிரி படிச்சிருக்கீங்க அல்லது டென்த்தோட முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த சப்ஜெக்ட் என்னன்றது பேசிக் என்ன, ஃபண்டமெண்டல் என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆர ஆரம்பித்து அந்த மேக்ஸு, ஹிஸ்ட்ரி இது மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு அதை படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒன்ஸ் அந்த பேசிக்ஸ் புரியறதுக்கு ஒரு ஒன் மந்த் உங்களுக்கு டைம் எடுத்துக்கும் கண்டிப்பாக. ஸோ ஆனால் தமிழ் மாதிரியான சப்ஜெக்ட்லாம் வந்து நீங்கள் தமிழ் வந்து நமக்கு நூறு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னும் போது தமிழ் வந்து நம்ம இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்றைக்கே இன்றைக்கி படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது இலக்கணம் என்ன, இலக்கியம் என்ன, இதெல்லாம் வந்து பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ நீங்கள் இன்னிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். மேக்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஃபண்டமெண்டல்ஸ் வந்து திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதம் டைம் தேவைப்படலாம். ஸோ அப்படின்றப்போ நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸுக்கு வந்து உடனடியாக நீங்கள் வந்து அதற்குண்டான அதை ப்ரிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்கள் மேக்ஸ் வந்து ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி ரிவைஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் அதையும் வந்து அடுத்த மாதத்துலேருந்து முழுமையாக மீண்டும் மீண்டும் பயிற்சி செஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அப்போ நமக்கு இப்போ அடிப்படையாக என்ன தேவை அப்படின்னா ஸ்டடி பிளான் ஒன்று வேணும் நமக்கு. ஸோ சப்ஜெக்ட் வந்து நம்ம எவ்வளோ கவர் பண்ண போகிறோம், அதை எப்படி படிக்கலாம். ஸோ இதுக்கு என்ன அவசியம் அப்படின்னா நமக்கு வந்து சிலபஸ் என்ன அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஆன்லைன்லேயே உங்களுக்கு சிலபஸ் என்ன அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சியை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன படித்தா போதும், நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து படிக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதில் எல்லாத்தையுமே படிக்கணுமா அப்படின்னா நிச்சயமாக படிக்க வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வந்து அவங்க திருக்குறள் அப்படின்னாலுமே குறிப்பிட்ட ஒரு இருபது அதிகாரம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அதிகாரத்துக்குள்ளே நம்ம படித்தா போதும். அது மாதிரி எதை எதை படித்தா போதும் அப்படின்ற அந்த சிலபஸ் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் ஒரு ஸ்டடி பிளான் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு தமிழ் நம்ம எவ்வளோ நேரம் படித்தா சரியாக இருக்கும், வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பிளானை பண்ணுங்கள். ஃபுல் டைமாக இது படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னும் போது குறைந்தபட்சம் நீங்கள் வந்து பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்களா தான் இருப்பீங்க. ஸோ வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா காலையில் குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மணி நேரம், மாலையில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று மணி நேரம் அப்படி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வெற்றிகரமாக வந்து நீங்கள் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஸோ இவ்வளோ நேரம் போதுமா அப்படின்னா அது உங்களுடைய சொந்த திறமையை பொறுத்தது. நீங்கள் வந்து வேலைக்கு போய்கிட்டேவும் இதற்கு அதிகமாகவும் நீங்கள் வந்து படிக்கலாம். காலையில் நான் அதிகாலையில் எழுந்துச்சு நான் ஒரு மூணு மணி நேரம் படிக்கிறேன், மாலையில் வந்து ஒரு நாலு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னா அது உங்களுடைய சொந்த ஈடுபாட்டை பொறுத்தது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ண முடியும்.
ஸோ tnpsc குரூப் ஃபோர் தேர்வு அதில் வந்து வெற்றி பெறுவதற்கு எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் நாம் வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்ற பற்றின ஒரு கரெக்டான ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வரதை பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நூற்றம்பது கட் ஆஃப் இருந்தால் போதும், நூற்றி நாற்பது கட் ஆஃப் இருந்தால் போதும் அப்படிம்பாங்க. நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது அப்படிங்கிறது மதிப்பெண்கள் கிடையாது, கேள்விகள். ஒரு குறைந்தபட்சம் நூற்றம்பது கேள்விகள் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள் வரும். ஸோ இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் நீங்கள் உள்ளே போக முடியுமா அப்படின்னா அந்த மதிப்பெண்களோடு சேர்த்து உங்களுக்கு டைப்பிங் இருக்கணும், பிஎஸ்டிஎம் இருக்கணும், அதாவது தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ், அதேமாதிரி டைப்ரைட்டிங் ஹையர் லோயர் முடிச்சதுக்கான சான்றிதழ், இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு இரநூறு மார்க்கு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது அது மாதிரி வச்சுட்டு நீங்கள் உள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருக்கீங்க அல்லது ப்ளஸ் டூ டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா டைப்பிங் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த முதல் பத்தாயிரம் பேர் உள்ளே போகணும் அப்படின்னா, ஒரு பத்தாயிரம் பேர் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது முதல் பத்தாயிரம் பேருக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னும் போது குறைந்தபட்சம் வந்து இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து உள்ளே போக முடியும். ஸோ இந்த இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக வந்து ஃபிக்ஸான மதிப்பெண்லாம் கிடையாது, ஒவ்வொரு வருடம் மாறும். ஒரு அதாவது இருக்கிறதுலே குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து ஒரு வருடம் இரநூத்தி ஐம்பதாக இருக்கும், ஒரு வருடம் இரநூத்தி அறுபதாக இருக்கும், ஒரு வருடம் இரநூத்தி நாற்பத்தைந்தாக இருக்கும். இது வந்து மாறி மாறி வரும். அதேமாதிரி கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் அப்படின்ற அடிப்படையிலையும் நமக்கு வந்து மதிப்பெண்கள் சற்று கூட குறைய செய்யலாம். ஸோ ஆனால் நீங்கள் வந்து எய்ம் பண்ணுறது குறைந்தபட்சமாக ஒரு இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்காவது எய்ம் வச்சு நீங்கள் படிங்க. அப்படி படிச்சிங்க அப்படின்னா தான் வந்து கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன்லேயும் சரி அல்லது அது இல்லாத பட்சத்துலேயும் சரி நீங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நான் இது வரைக்கும் நான் அந்த குரூப் ஃபோர் தேர்வுக்கு படிக்கவே இல்லை, ஆனால் எழுதணுன்ற எண்ணம் இருக்குது. இப்போ ஜனவரியில் ஆரம்பித்தா நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியே உங்களுக்கு தேவையில்லை. ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக, அதாவது இன்றைக்கே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நாளைக்கு நான் படிக்க ஆரம்பிக்கிறேன்னு தயவு செஞ்சு யாருமே சொல்லாதீங்க. நாளைக்கு அப்படின்ற ஒரு தினம் நம்ம வாழ்க்கையில் கிடையாது, இன்றைக்கு மட்டும்தான் எப்பவுமே உண்டு. ஸோ நீங்கள் இன்றைக்கே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். ஸோ குறைந்தபட்சமாக டென்த்து படிச்சிருந்தாலே விஏஓ வரைக்கும், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு அதிகாரி பணியிடத்துக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு வந்து குரூப் ஃபோர் தேர்வு மூலமாக நமக்கு இருக்குது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான தேர்வுகள் வந்து இந்த தேர்வை தொடர்ந்து எழுதுகிறாங்க. ஸோ நீங்கள் எழுதணுன்ற எண்ணம் இருந்து அப்படின்னா தயக்கத்தை கைவிட்டுட்டு இன்றைக்கே நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்களும் அரசு அதிகாரியாக அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ tnpsc குரூப் ஃபோர் தேர்வு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.